Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு Nifty and Bank Niftyயோட important level, support and resistance, supply and demand பார்க்க போகிறோம். அந்த லெவல்ஸ்லாம் கரெக்டாக ரியாக்ட் ஆகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் அந்த லெவலில் எப்படி ரியாக்ட் ஆகும், எப்படி சப்போர்ட் எடுக்கணும் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நம்மளோட சேனல் புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி sensex expiry. Sensex வந்து பார்த்தீங்க அப்படின்னா sensex, Nifty, Bank Niftyயில் ஹியூஜ் கேப் அப். ப்ரீவியஸாகவே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் 81,276லேருந்து 81,400 ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஏற்கனவே அதே இடத்துல தான் சப்ளை ஜோன், அங்கேருந்து தான் ப்ரைஸ் ஃபாலோ ஆகிட்டு 81,200 ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு கண்டினியூஸ் ஃபாலிங். இன்றைக்கி மார்க்கெட் கேப் அப் ஆனதும் அதே சப்ளை ஜோனில் தான் ப்ரைஸ், அதனால தான் breakout ஆகிட்டு ரீடெஸ்ட் பண்ணிட்டு எகைன் எஸ்டர்டேவோட க்ளோசிங் வரைக்கும் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஃபியூச்சரில் கிளியராக லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபியூச்சர் பொறுத்த வரைக்கும் சப்போர்ட், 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 சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது, ப்ளஸ் சப்ளை ஜோனாகவும் ஆக்ட் ஆகுது. ப்ரைஸ் இங்கே வரும்போது ஃபால் ஆகிட்டு ரீடெஸ்ட் ஆகிட்டு நல்லா கண்டினியூ ஃபால். இன்றைக்கி கேப் அப்பில் வைக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் வந்து அதே லெவலில் supply zone, previous resistance zone act as supply, அந்த சப்ளை ஜோன்லேருந்து எஸ்டர்டேவோட க்ளோசிங்கை கிரியேட்டாக டெஸ்ட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் இது ஒரு ரீசன். நெக்ஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம டெலிகிராம் சேனல் கொடுத்துருக்கேன். இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலில் மார்னிங்கே நம்ம கொடுத்துருக்கோம். புட் ஆப்ஷன் ரைட்டிங் இருக்காங்க 24,500, 24,600, 24,700. மார்க்கெட் நல்லா கேப் அப் வந்ததுக்கப்புறமும் புட் ரைட்டர்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் 24,800, 24,900 வரவே இல்லை. மார்னிங் 9:45 பார்த்தீங்கன்னா 25,000 24,900 ஹையஸ்ட் ரைட்டிங் ஏறிடுச்சு. அப்போவே சொன்னால் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனால செல்லர்ஸ் உள்ளார வந்துட்டாங்க. புட் ஆப்ஷன் ரைட்டர்ஸ் திருப்பி அக்ரெசிவாக ஆட் ஆனால் தான் ப்ரைஸ் வந்து ஹையர் லெவலில் சப்ஸ்டைன் ஆகும். இல்லைனா செகண்ட் ஹாஃபில் ட்ரேட் பண்ணுங்கள், நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்குங்கிறத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு ரீசனால் தான் மார்க்கெட் வந்து மேலே சப்ஸ்டைன் ஆகாமல் கீழே வந்தது. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்றைக்கான FI data and DI datas பார்த்துடலாம். கேஷ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங்கை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. 1600 கோடி செல் பண்ணியிருக்காங்க. சாரி, 1006 க்ரோஸ் செல் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸ் பையிங்கில் இருக்காங்க. 2233 கோடி பையிங்கில் இருக்காங்க. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 24,800, 900, 25,000 கால் ரேட் இருக்குது. புட் ரேட் பொறுத்த வரைக்கும் 24,700, 600, 500 இருக்குது. இந்த வீக் பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை expiry க்கு இன்னும் 3 டேஸ் தான் இருக்குது. பார்டர் ரேஞ்சாக இருக்குது. 24,500 சப்போர்ட்டாகவும் 24,900, 25,000 ரெசிஸ்டன்ஸாகவும் இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகலாங்கிறது தான் இப்போ இருக்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு ஒரு சினாரியோ கொடுக்குது.
Option buying classes வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பேட்ச் செப்டம்பர் 12 ஸ்டார்ட் ஆகுது. சிலபஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இந்த சிலபஸ்லாம் ஒரு டைம் அனலைஸ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். September 12 everyday night 8 to 9:30 classes இருக்கும். Live trading செக்ஷன் கிளாஸஸ் முடிஞ்சு 5 டேஸ் அவைலபிளாக இருக்கும். லைஃப் டைம் ரெக்கார்டட் கிளாஸும் அவைலபிள். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாளைக்கான Nifty Bank Nifty levels பார்த்துடலாம். Nifty யில் பொறுத்த வரைக்கும் கிளியராக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துட்டு லெவல்ஸ் பார்க்கலாம். ப்ரீவியஸாக இங்கே நல்லா பாருங்கள், 24,000, நான் இது வந்து ஸ்பாட் வச்சு சொல்கிறேன். 24,920 to 960 இந்த ரேஞ்ச் வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆயிருக்கு, சப்போர்ட் ஆக்ட் ஆயிருக்கு, பிரேக் ஆயிருக்கு, திருப்பி சப்போர்ட் ஆக்ட் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் பிரேக் டவுன் ஆகி ப்ரைஸ் கீழே போயிருக்கு. இப்போ அந்த இடம் என்ன ஆக்ட் ஆகுது? ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது. இதுதான் இப்போ இருக்க இந்த வீக்குக்கான மேஜர் ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், 24,400 சப்போர்ட் எடுத்துட்டு மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸை breakout பண்ணி சப்ஸ்டெயின் ஆயிருக்க இடம் வந்து 24,548. அப்போ நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க இடம் வந்து 24,550, அப்சைடில் வந்து 24,940. இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் வந்து மேஜர் சப்போர்ட், மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இப்போ Nifty யோட லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. Nifty க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இமிடியேட்டாக டவுன் சைடில் 24,650 இமிடியேட் பிவோட்டாகவும் சப்போர்ட்டாகவும் ஆக்ட் ஆகும். அது பிரேக் ஆச்சுன்னா எஸ்டர்டேவோட க்ளோசிங் ப்ரைஸ், எஸ்டர்டேவோட லோ 24,550, அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 24,940, 24,420, இதெல்லாம் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ரெசிஸ்டன்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ப்ரைஸ் பிரேக் டவுன் ஆகி ரீடெஸ்ட் ஆகி எகைன் இந்த 800 ஃபாலோ ஆகும்போதே சொன்னோம் 760 வரைக்கும் ஃபாலோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப் சைடில் பார்த்தீங்கன்னா 24,760 ஒரு ரெசிஸ்டன்ஸ், எகைன் அப் சைடில் 24,842. இன்றைக்கி வந்து செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக க்ளோஸ் வைக்கவே முடியல. Second resistance, major resistance 24,923, final resistance பார்த்தீங்கன்னா 25,039. 15 minutes time frame வச்சுருக்கேன். 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் Nifty பொறுத்த வரைக்கும் செல் ஆன் ரைஸில் இந்த ட்ரெண்ட் லைனை ஃபாலோ பண்ணுது. டவுன் சைடில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணிங்கன்னா அழகாக வந்து ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகும். ப்ரைஸ் வந்து நல்லா கவனிங்க, 24,072 24,650 இருந்தால் திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளே பாக்ஸ் தியரியில் ட்ரேட் ஆகும். ப்ரைஸ் நல்லா வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுது அப்படின்னா ப்ரைஸ் வந்து கண்டினியூஸாக 24,842 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஒன்ஸ் இந்த லெவலை பிரேக் பண்ணாதான் ப்ரைஸ் வந்து 24,922 போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ரெண்டாவது சினாரியோ, இப்போதைக்கு கிஃப்ட் Nifty பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் ஓப்பனிங்க்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா ப்ரைஸ் மேலே breakout ஆகிட்டு ஃபஸ்ட்டு 800 லெவலில் சப்ஸ்டெயின் ஆனா தான் இந்த லெவலில் breakout பண்ணும், ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு breakout பண்ணும். அந்த மாதிரி இருக்கும்போது ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டை ஸ்ட்ரக்சரை பிரேக் ஆகும்போது ஒரு ரீடெஸ்ட்லேயோ புல் பேக்லேயோ ஃபோக்கஸ் பண்ணால் தான் நம்ம லாங் சைடு ஃபோக்கஸ் பண்ணோம். புட் ஆப்ஷன் சைடு பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டு சப்போர்ட் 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 இருக்கனால ப்ரைஸ் திடீர்னு ஃபாலோ ஆகுது, ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகுதுன்னு என்ட்ரி எடுக்காதீங்க. திருப்பியும் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு விழுவும் போது தான் என்ட்ரி எடுக்கணும். அப்போ தான் 24,548க்கு போய் ப்ரீச் ஆகும். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல பிரேக் ஆகிற மாதிரி சினாரியோ காட்டிட்டு ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகிட்டு எகைன் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணிடுவாங்க இந்த மாதிரி. அதனால் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்டர் ரேஞ்சில் இருக்கனால ப்ரைஸ் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் கிளியராக ஒர்க் ஆகும். ஒரு சப்போர்ட்டுன்னு தெரியும் போது வெயிட் பண்ணி கன்ஃபர்மேஷனை எடுத்து லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகுது, ப்ரைஸ் அதுக்கு மேலே க்ளோஸ் வர மாட்டேங்குதுன்னா அந்த இடத்துல நம்ம டீசென்ட் ஸ்டாப் லாஸ் போட்டு ஷார்ட் சைடு ஃபோக்கஸ் பண்ணணும். மார்க்கெட் ஹவர்ஸில் நாளைக்கு இனி new type of set of identify பண்ணால் என் டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா banknifty. Bank nifty கிளியராக இருக்குது. பட் ப்ரீமியமோட மொமெண்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மொமெண்டம் இல்லை. லாஸ்ட் 2 மந்த்ஸ் இருந்த மாதிரி ப்ரீமியம் மொமெண்டம் இல்லை. பட் ஈஸியாக வந்து டீசெண்டாக ஸ்டாப் லாஸ் டார்கெட் போட்டு ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு banknifty வந்து ரொம்ப இதாக இருக்கும். பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கும் banknifty பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியராக ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஒரு ஹரிஜான்டல் பேட்டர்ன் breakout ஆச்சுன்னா பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு. நேற்று தான் breakout ஆச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கேப் அப் ஆச்சுனால ரெசிஸ்டன்ஸ்க்கு போயிடுச்சு, நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கு போயிடுச்சு. ப்ரீவியஸாக கிளியராக சொல்லிகிட்டே இருக்கோம். 54,050 to 54,150 resistance, resistance, நேற்று க்ளோசிங் ரெசிஸ்டன்ஸ் நான் சொல்லியிருந்தேன். breakout ஆகி சஸ்டெயின் ஆனால் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 54,400 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்றது. அதே இடத்துல ரிஜெக்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவலில் டெஸ்ட் பண்ணியிருக்கு. banknifty பொறுத்த வரைக்கும் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. 54,400 ரெசிஸ்டன்ஸ் ஆகும், 54,000 சப்போர்ட் ஆகும். இந்த 400 பாயிண்ட்ஸ்குள்ளே ட்ரேட் ஆகும்னா ப்ரைஸோட மொமெண்டம் கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் தான் இருக்கும். எய்தர் breakout நடந்துச்சுன்னா நல்ல மொமெண்டம் வரும். எய்தர் பிரேக் டவுன் நடந்தாலும் எகைன் 53,600 மல்டிபிள் டைம் சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணலாம். எகைன் கண்டினியூஸ் செல்லிங் இருந்துச்சுன்னா ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபாலோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நாளைக்கு ஃப்ரைடே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது சொல்கிறேன். நாளைக்கு ஃப்ரைடே செகண்ட் ஹாஃபில் பார்த்து ஃபோக்கஸாக ட்ரேட் பண்ணோம். லாஸ்ட் 1 ஹவருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஓவர் நைட் பொசிஷன் யாரும் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து லாங் பொசிஷனோ ஷார்ட் பொசிஷனோ இருந்தாலும் லாஸ்ட் 1 ஹவர் எப்படி டிபெண்ட்ஸ் பொறுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். banknifty இப்போ லெவல்ஸ் மட்டும் நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. 53,150 பிவோட்டாக ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக 54,400, அதை breakout ஆச்சுன்னா டைரெக்டாக 54,700. ஃபைனல் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 55,020. சப்போர்ட் ஆக்ட் ஆகிற இடம் வந்து நாளைக்கு எகைன் டவுன் ட்ரெண்டுக்கு வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆக போகிற இடம் 53,860. அதுக்கு ஃபாலோ ஆச்சு அப்படின்னா 53,600 சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ரேர் சினாரியோவில் 53,322 போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஃபஸ்ட் டே ப்ரீமியம் ஜாஸ்தியாக இருக்கும். sensex இல் ஒரு கிளியராக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இன்கேஸ் பொசிஷனல் ட்ரேட் பண்ணுறவங்க 81,400, 81,400 supply zone. அங்கே இருந்தால் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகி ப்ரைஸ் கண்டினியூஸாக ஃபாலோ ஆகிட்டு வருது. திருப்பி இங்கே தான் ட்ரெண்ட் ஃபாலோ ஆகிட்டு வருது. ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் ரேஞ்சில் நாளைக்கு ப்ரைஸ் வந்து சஸ்டெயின் ஆச்சுன்னா ஒரு லாங் என்ட்ரியை மினிமம் ஸ்டாப் லாஸ் வச்சு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா திருப்பி 80,800 டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மார்க்கெட் ஓப்பன் ஆகுது டேரெக்டாக போச்சுன்னா 81,000 ரெசிஸ்டன்ஸாக இருக்குது, ஆக்டாக இருக்குது. இந்த ஜோனில் திருப்பி ட்ரேட் ஆகும்போது ட்ரேட் அவாய்ட் பண்ணும்.
Either break out or break down நடக்கும்போது தான் ஃபோக்கஸ் பண்ணணும். டவுன் சைடில் வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொன்றும் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அந்த சப்போர்ட்டில் லாங் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் வச்சு ஃபோக்கஸ் பண்ணணும். sensex பொறுத்த வரைக்கும் 80,800 பிவோட்டாக ஒர்க் ஆகும். 81,000 first resistance, 81,276 second resistance. Third ரெசிஸ்டன்ஸாக பார்த்தீங்கன்னா 81,400 இன்றைக்கான intraday ஹை. சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் இமிடியேட்டாக ஃபாலோ ஆச்சுன்னா 80,497, அது கீழே ஆச்சுன்னா resistance, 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 break out, failure, resistance, resistance, break out. திருப்பியும் வந்தால் மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும், ப்ளஸ் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டும் இருக்கும். ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.